ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சனிக்கிழமை மினி விலாக் ஒன்று தான் பார்க்க போகிறோம். மீன் குழம்போட மினி விலாக். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால மார்க்கெட்டில் இருந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. காய்கறி ரேட்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். வெள்ளரிக்காய் ரெண்டு பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் இந்த இஞ்சி எல்லாமே சேர்ந்து இருபது ரூபா. பீட்ரூட் மட்டும் மார்க்கெட் உள்ளே கேட்கும்போது கால் கிலோவை அரை கால் கிலோவே இருபது ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் இன்னொரு தாத்தா வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி வெளியே விற்றாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் பீட்ரூட் விலை கம்மியாக இருந்ததுனால இது அவ்வளோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன். மொத்தமாக அறநூறு கிராம் எவ்வளவோ இருந்தது, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் பீன்ஸ் வந்து பத்து ரூபாய் கூறில் தான் அன்றைக்கி வாங்கினேன். கொஞ்சம் விலை அதிகமாக இருக்க பொருள், அதுவும் நம்ம சீக்கிரமாக வைக்கிறது கூறுலேயே வாங்கிடுவேன். அப்புறம் பட்டாணி பத்து ரூபாய்க்கு ஒரு பாக்கெட். கோஸ் வந்து மொத்தமாகவே இருபது ரூபாவோ இருபத்தஞ்சி ரூபா தான் சொன்னாங்க. பரவாயில்ல, நல்லா பெரிய கோஸாக இருந்தது. அப்புறம் கேரட் வந்து கால் கிலோவாக வாங்கினேன், இருபத்தஞ்சி ரூபா என்னமோ இருந்தது. எலுமிச்சப்பழம் மூணு எலுமிச்சப்பழம் பத்து ரூபா ஒரு கடையில் கொடுத்தாங்க. இன்னொரு கடையில் ரெண்டு தான் கொடுத்தாங்க. அவங்ககிட்ட பக்கத்து கடையில் பத்து ரூபாய்க்கு மூணு கொடுக்காங்க, நீங்கள் ரெண்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவங்களும் இன்னொன்று கொடுத்துட்டாங்க. ஸோ ஆறு எலுமிச்சப்பழம் இருபது ரூபா. அப்புறம் இந்த புடலங்காய் பத்து ரூபா. அப்புறம் முக்கியமான ஐட்டம், நான் ரெண்டு கடையில் வாங்கினதுனால மல்லி இலை புதினா ரெண்டுமே நிறைய கிடச்சிது. இந்த வாட்டி மல்லி இலை புதினா நல்லா இந்த ஒரு வாரத்துக்கு செலுக்க செழிப்பாக காணும். அப்புறம் தக்காளி வந்து கிலோ எவ்வளோன்னு கேட்டேன், பட் மறந்துடுச்சு. நாற்பது ரூபாய் என்னமோ நினைக்க, முப்பது ரூபாயோ நாற்பது ரூபாயோ. பல்லாரி வந்து எழுபது ரூபா ஒரு கிலோ. பல்லாரி தான் ரொம்ப விலை கூடி போச்சு. அப்புறம் இருபது ரூபாய்க்கு மிளகா வாங்கிட்டு வந்துட்டேன். மிளகா வந்து எனக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஸோ அதனால் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேலே உள்ள காம்பை மட்டும் கிள்ளிட்டு அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ இது வந்து ரெண்டு வாரம் மூணு வாரம் சில டைம்லாம் ஒரு மாதம்னாலும் இருக்கும், எதுவுமே ஆகாது. என்னதான் மார்க்கெட்டில் நிறைய ஜாமான் வாங்கினாலும் இந்த மல்லியெல்லாம் ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்தால் தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அதுவும் இந்த வாட்டி நிறையா கிடைச்சதுனால நிறையவே நிம்மதியாயிடுச்சு. அப்புறம் மீன் வந்து இவ்வளோ மீனும் நூறுரூபா. இதில் எத்தனை மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கீழே கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்டை பின் பண்ணி விடுறேன். அப்புறம் இந்த மசாலா வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சுட்டு போயிட்டேன். நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மாதிரி தான் வீட்டு மசாலாவும் தேங்காவும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அதனை ஆச்சி மசாலாவும் தேங்காயும் சேர்த்து அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து வீட்டு மசாலா வீட்டிலே அரைக்கிறது எப்படியும் அரைச்சி வச்சா மூணு நாலு மாதத்துக்கு இருக்கும். அந்த மசாலா வச்சு அரைச்சி வச்சுட்டு ஆல்ரெடி காய்கறி வாங்க போகும்போதே அரைச்சி வச்சுட்டு தான் போனேன். புளியும் ஊற வச்சுட்டு போயிட்டேன். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வேலை வெலை மீன் அப்படிங்கிறதுனால தலையை மட்டும் போட்டு குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். துண்டெல்லாம் பொரிச்சிடலாம் அப்படின்னு ஐடியா போட்டாச்சு. ஏன்னா குழம்பு மீனை விட பொரிக்கிற மீன் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தலையெல்லாம் போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். அப்படியே புளியெல்லாம் கரைச்சி ஊற்றியாச்சு. புளி ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு எடுத்து ஊற வச்சிட்டோன்னாக்கி ஒரு பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ ஊறிச்சுன்னா அதுலேருந்து நம்ம வந்து கரைச்சி ஊற்றிட்டோன்னா சப் ஜம்முன்னு இருக்கும் புளிப்பு. அப்புறம் வந்து ஒரு தக்காளியோ இல்லைன்னா ரெண்டு தக்காளியோ போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி போட்டால் புளியில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மூணு தக்காளிலாம் போட்டால். ஆனால் புளி வந்து ரொம்பவே கம்மியாக ஊற்றணும். ரெண்டுமே அதிகமாக ஊற்றினோன்னா புளிப்பு அதிகமாயிரும். நாங்கள் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அடுப்புலேயே வைப்போம். இங்கே வந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த ஏரியாலலாம் இப்படி தான் மீன் குழம்பு வைப்போம். அப்புறம் வந்து ஒரு ஏழு எட்டு மிளகா, உங்களுக்கு சின்ன பிள்ளைங்க வீட்டில் அதிகமாக இருந்தாங்கன்னா கம்மியாக போடுங்க. இல்லைன்னா ஒரு பத்து பதினஞ்சு மிளகாலாம் போடுவாங்க இந்த ஏரியா பக்கம். அதனால தான் எல்லாருமே ரொம்ப என்ன சொல்ல ரொம்ப விரைப்பாக கோவமாக சுற்றிட்டு திரிவாங்க. நான் வந்து இப்போதைக்கு எட்டு மிளகா தான் போடுவேன். ஏன்னா பசங்களுக்கு உ உரைக்கும் ரொம்ப. அதனால ஒரு எட்டு மிளகா ஏழு மிளகா அந்த மாதிரி தான் போடுவேன். இப்போ மிளகா போட்டாச்சு. மிளகா போடும்போது நடுவில் மட்டும் கீறி போட்டால் அந்த மிளகால உள்ள சாறுலாம் நல்லா இறங்கும். நம்ம குட்டி குட்டியாக துண்டு துண்டாக வெட்டி போட்டாலும் அவ்வளோ டேஸ்ட் வராது. இப்படி கீறி உள்ளே போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். இதை வந்து தண்ணி வந்து நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் நல்லா நிறைய சேர்த்துக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வற்றி வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து பாதிக்கு பாதி தண்ணி ஊற்றுன மாதிரி தான் நாங்களாம் தண்ணி ஊற்றி வைப்போம். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இருபது நிமிஷம் எல்லாம் தாராளமாக வற்ற விடுவோம். அப்போ குழம்பு நல்லா வற்றி வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இந்த குழம்பு ரெடி பண்ணுற டைமில் இந்த சைடு வந்து மீனை வந்து பொரிக்கிறதுக்கும் ரெடி பண்ணிடலாம். மீன் பொரிக்கிறதுலலாம் ரொம்ப ரிஸ்க் எடுக்க போகிறது கிடையாது. இதையும் மசாலா இருக்கலாம். அந்த மீன் பொரிக்க மசாலா போட்டு அப்படியே கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு வத்தல் தூள் அது மட்டும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன். அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டோன்னா அப்புறம் குழம்பு கொதித்ததுமே மீனை பொரிச்சிடலாம். எங்கள் ஏரியா பக்கம்லாம் என்ன ப்ளஸ்னாக்கி எப்போவுமே மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். திங்கள், புதன், வியாழன், சனி இவ்வளோ நாளும் ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். நான்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து ஸ்கூல் போயிட்டு வந்தாலே திங்கக்கிழமை மீன் குழம்பு, செவ்வாய்க்கிழமை பருப்பு குழம்பு, புதன்கிழமை மீன் குழம்பு, வியாழக்கிழமை மீன் குழம்பு, வெள்ளிக்கிழமை மறுபடி பருப்பு குழம்பு, சனிக்கிழமை ரசம் வச்சு மீன் பொரிச்சிருப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை ரசம் வச்சு சிக்கன். இது மட்டும்தான் எங்கள் வீட்டோட டெய்லி ரொட்டீன் குழம்பே இதாக தான் இருக்கும். இங்கே வந்து மேக்ஸிமம் எல்லா வீட்லேயுமே திங்கள், புதன், வியாழன், சனி வந்து மீன் குழம்பாக தான் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கிறதுனால எல்லாருமே வாங்கி நல்லா ஆசையாக சாப்பிடுவோம். இப்போ வந்து குழம்பு நல்லாவே வற்றி வந்துடுச்சு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஆனாலுமே மேலே வந்து அப்படியே லைட்டாக ஒரு மாதிரி ஒரு ரெட் கலர் மாதிரி ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் மாதிரி மேலே அப்படியே எண்ணெய் மிதந்து வரும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணால் சூப்பராக இருக்கும். நம்ம அதுக்குள்ளே இங்கே வந்து தாளிசம் பண்ணிடலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கடுகு வெந்தயம்லாம் போட்டு நல்லா தாளிசம் பண்ணியாச்சு. அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணதும் சுவையான மீன் குழம்பு ரெடி. நான் வந்து மீன் குழம்பு கொதிக்கும் போது உப்பு போட்டேன், சொல்ல மறந்துட்டேன்.
தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. திருநெல்வேலி கன்னியாகுமரிக்காரங்க இல்லாமல் மற்றவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம திருநெல்வேலிக்காரங்களும் கன்னியாகுமரிக்காரங்களும் ஆல்ரெடி மேக்ஸிமம் இந்த மெத்தடில் தான் எல்லாருமே குழம்பு வச்சுட்ருக்கோம். மற்றவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கட்டும். அப்படியே நாலு பிளேட் போட்டு எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. மீன் வந்து குழம்புல உள்ள மீன் வந்து நானும் அக்ஷித் அப்பாவும் தான் சாப்பிடுவோம். பாப்பா அந்தளவுக்கு குழம்பு மீன் சாப்பிட மாட்டான். அக்ஷித் என்னென்னா மீனே சாப்பிட மாட்டான். சொன்னாலும் என்ன பண்ணனே எனக்கே தெரியல. யாருக்காவது ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். பொரிச்சு கொடுத்து பார்த்தாச்சு, அவிச்சு கொடுத்து பார்த்தாச்சு, குழம்பு வச்சும் கொடுத்து பார்த்தாச்சு. அவனுக்கு ஒத்தும் கிட மாட்டுக்கு, அவன் சாப்பிடவும் மாட்டுக்கான். ஸோ அவனுக்கு குழம்பு மட்டும்தான். சரி குழம்பையாவது சாப்பிடு அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு மீன் குழம்பு மட்டுமாவது சாப்பிட வச்சுட்ருக்கோம். அப்படியே எல்லார் தட்டுலேயும் பொரிச்ச மீனும் வச்சாச்சு. மறந்து அக்ஷித் பிளேட்டில் மீனை போட்டுட்டேன். இப்போ எடுத்து திஷா பிளேட்டில் மாற்றியாச்சு. அப்படியே ஆச்சி பாயாசம் மிக்ஸில் வந்து பாயாசமும் பண்ணிட்டோம். தவறுதலாக குலோப்ஜாம் மாவு அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினது பாயாசம் பொ பொடியாக இருந்தது. சரி இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரை லிட்டர் பாலில் கூட கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அப்படியே இதை கொட்டிட்டேன். பட் ரொம்பவே தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது, இனிப்பும் பத்தாமல் இருந்தது. ஸோ சீனி கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு வந்து ஏதோ ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் வீட்டில் இருந்த சாமியா பாக்கெட்லாம் எடுத்து போட்டு சுவையான பால் பாயசம் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால பசங்களும் வீட்டில் இருந்ததுனால கொஞ்சம் பக்கத்து வீட்டில் வந்து மருதாணி இலை தந்திருந்தாங்க, அந்த கொப்பு தந்திருந்தாங்க. அதுலேருந்து மருதாணியெல்லாம் பக்கத்து வீட்டு பசங்க நம்ம வீட்டு பசங்களாம் சேர்ந்து உறுத்தி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே சின்ன பிள்ளை ஞாபகம் வருது. சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டில் ஒரு மருதாணி மரம் உண்டு. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து உட்காந்து அதை எடுத்து எங்கள் அம்மா அம்மியிலலாம் அரைச்சி தருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கையிலலாம் வைக்கும்போது யாருக்கெல்லாம் நிறையா செவந்திருக்கு அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பசங்களுக்கு சரி இதில் ஒரு நாள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அப்படியே இதை மிக்சியில் தான் வச்சு நான் அரைச்சேன். எலுமிச்சப்பழமும் புளியும் வச்சு அரைச்சேன். கையில் ஃபிங்கர்ஸ்லலாம் அப்படியே தொப்பி மாடல் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப் மாதிரி அப்படியே வச்சு விட்டாச்சு. ஆனால் உள்ளங்கையில் தான் சரி ரவுண்ட் ரவுண்டாக வைக்கிறதை விட டிஃப்ரெண்ட்டாக வைப்போம்னு சொல்லிட்டு ஹார்ட் போட்டு அதில் ஓட்டை போட்டு எப்படியோ ஒரு டிசைனாக ஆயிடுச்சு. அப்படியே கையிலெல்லாம் ஃபுல்லாக அப்படியே தொப்பி மாதிரி அப்படியே அப்பி வச்சாச்சு. பாப்பாவுக்கு தான் இப்போ ஃபஸ்ட்டு வச்சுட்டு இருந்தேன். பாப்பா ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டா. அவளுக்கு மருதாணி வைக்க ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எனக்கும் ஏதோ ஒரு மாடல் ட்ரை பண்ணி ஏதோ ஒரு மாடலில் வந்துடுச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே என்ன சொல்ல, இந்த மந்திரம் போடுவாங்கள்ல அந்த மாதிரி இருந்தது. நடுவில் வேறு ஒரு காயினை வச்சுட்டு அந்த இடம் மட்டும் அப்படியே மருதாணி இல்லாமல் காயினை எடுத்தேன். பட் உள்ளே லைட்டாக செவந்திருக்கு. இப்போவே செவந்திருக்குன்னா இனி நைட்டு நல்லா செவக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கேன்.
அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் வளவலன்னு இருந்ததுன்னா வளவலன்னு பேசாதம்மா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. அடுத்ததாக என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி சின்ன அட்வைஸை எனக்கு கீழே கொடுத்துட்டு போங்க. பாய் மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.